ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நமக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம டெய்லியுமே இந்த வேலையை செய்கிறோம், அதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நமக்கு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. ஓகே, என்னென்ன என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. detergent liquid தான். ஓகேங்களா? இது வந்து என்ன பிராண்டு அப்படிங்கிறதுல நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆன்லைனில் வந்து நம்ம இப்போ நார்மலாக வந்து liquid, அதாவது detergent liquid அப்படின்னு போட்டாலே ஏகப்பட்ட liquid இருக்குது. பல பிராண்டு வந்துருச்சு இப்போலாம். நமக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா அந்த ரேட்லேருந்தே நமக்கு நிறையா கிடைக்கிது. அதாவது அஞ்சு லிட்ரு வாங்கினா ஆஃபர் மேலே ஆஃபர் வேறு கொடுக்குறாங்க. அஞ்சு லிட்ரு வாங்கினா அஞ்சு லிட்ரு ஃப்ரீன்னு வேறு, அதாவது மொத்தத்தில் பத்து லிட்ரு கொடுக்குறாங்க இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா ரேட்டுக்கே. நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் இல்லையா? ஏன்னா நான் சில பேர்கிட்ட இதை சொல்லும்போது இந்த மாதிரிலாம் கூட இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு சரி விஷயத்துக்கு வரேன். இன்றைக்கி நான் வாங்கியிருக்கிற இந்த liquid வந்து நம்ம மூணு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணாலுமே நமக்கு அதோட குவாலிட்டி மாறவே மாறாது. அதாவது அதோட தரம் வந்து நமக்கு எப்போவுமே குறையாது. சரிங்களா? குவான்டிட்டி குவாலிட்டி வைஸ் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இது வந்து கிட்டத்தட்ட இது ஆறாவது முறை ஏழாவது முறை நான் இது வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். இது வந்து ரேட்டு எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன் கடைசியில். சரிங்களா? இது பேர் என்ன அப்படின்னா பியூர்லா detergent liquid. ஓகேங்களா? இது வந்து அஞ்சு லிட்ரு வாங்கினா நமக்கு ஒரு லிட்ரு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதுவுமே நமக்கு ஒரு விஷயம் ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா அந்த ஒரு லிட்ரு பாட்டில் காலியானதுமே நான் என்ன பண்ணுவேன், மறுபடியும் இந்த அஞ்சு லிட்டர் கேன்லேருந்து இதை ரீஃபில் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்காக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பாத்திரம் விளக்குற liquid கூட நான் இந்த மாதிரி அஞ்சு லிட்டரில் வாங்கி வச்சுருக்கேன் இதே பிராண்டில். அதுவுமே சூப்பராக இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் கூட அதை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். வேணும்னா அதோட லிங்க்குமே கூட நான் இங்கே உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன். சரிங்களா? இதோட ரேட் நான் சொல்கிறேன். ரேட் வந்து நேற்று நான் அமேசானில் பார்க்கும்போது நானூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாவோ என்னமோ போட்டிருந்துச்சு. நான் ஆர்டர் போட்டு டுவெல் ஹவர்ஸில் எனக்கு இது டெலிவரி ஆகிட்டு இன்றைக்கி நான் சரி உங்கள்கிட்ட காட்டலாமேன்னு செக் பண்ணேன், அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே போட்டிருக்கு. என்னடா இது ஒரே நாள் இரநூறுபா ஏற்றிட்டீங்க ரேட்டு அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் சரி ஃப்ளிப்கார்ட்லையுமே இது எப்பவுமே நான் வாங்குவேனா, சரி ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தா அதில் வந்து நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபாவோ எழுபத்தொம்பது ரூபா போட்டிருந்துச்சு. சரி ஓகே, இன்னும் இதில் ரேட் ஏற்றலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் இன்றைக்கி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குவாலிட்டி குவான்டிட்டி வைஸ் எல்லாமே செம்மையாக இருக்கும். சரிங்களா? நான் யூஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். இப்போலாம் நார்மலாக துணியை கையில் துவைக்கும் போது கூட இந்த liquid தான் நான் யூஸ் பண்ணுறேன். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது உங்களுக்கும் உபயோகமானதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதோட லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.